துணை முதலமைச்சர் உட்பட அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துள்ளேன் பற்றி எழுதியிருக்கிறார் புத்தகமாக அது ஒரு ஆவணமாக இருக்கிறது என்று கூறினார் அந்த புத்தகத்தில் என்னுடைய வாதத்தை திரு திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக உச்ச நீதிமன்றம் சென்று நாங்கள் நான் வாதாடினேன் இளவர் தளபதியார் அவர்கள் சொன்னதன் அந்த வாதத்தை ரொம்ப அழகாக அவர்கள் சொல்லியிருப்பார் சிங்கத்திற்கும் எருதுக்கும் ஒரே சட்டமா இப்படி அடிப்பட்டு கீழ்பட்ட மக்கள் அவர்களுக்கு வந்து இந்த இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டிய அந்த சட்டத்தை ஏற்கனவே முன்னேறி வகுப்பினருக்கு இந்த சட்டத்தை எப்படி இடஒதுக்கீடு எடுத்து கொடுக்க முடியும் என்று அந்த வாதத்தை மிக அழகாக அந்த அந்த புத்தகத்தில் எழுதியிருப்பார் அது மட்டும் இல்லாமல் இருபத்தி ஏழு சதவீதம் உச்ச நீதிமன்றத்தில் எங்களுடைய தலைவர் அறிவித்தின் பேரில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு இந்தியாவிற்கே ஒவ்வொரு வருடமும் ஐயாயிரத்தி இருபத்தி ரெண்டு மருத்துவ பள்ளிக்கூடிகள் சீக்கிரம் வாங்கி கொடுத்துருக்கோம் திராவிட முன்னேற்ற கழகம்

ஆரம்பத்தில் என்ன நடந்தது என்ன நடந்தது தலைவர் என்ன சொன்னாங்க நீதிமன்றத்தில் என்ன அருகே பண்ணும் அப்புறம் என்ன தாக்கல் செய்தோம் பதில் என்ன கொடுத்திருந்தாங்க எல்லாம் அவர் சிலமே அவர் ஒரு புத்தகமாக ரெடி பண்ணிட்டே வந்தாரு என்ன என்ன அசிட்டு இருந்தாரு நான் சொல்றதுலாம் அவருடைய கொடுத்துட்டு இருந்தாரு அந்த புத்தகம் தயாராக வந்துட்டே இருந்து துணை முதலமைச்சர் கூட அதற்கு கொடுத்திருக்காங்க முதலமைச்சர் கூட கொடுத்துருக்காங்க ஒரு நாள் வந்து என் அலுவலகத்துக்கு வர வேண்டிய நேரம் அது நான் அவருக்காக காத்துக்கொண்டிருக்கிறேன் இது என்று எனக்கு ஒரு செய்தி நண்பர் எனக்கு சொல்கிறார் அவர் தவறிவிட்டார் அதான் தமிழகம் இல்லைங்க இன்னைக்கு ஆபீஸ்க்கு வரேன்னு சொன்னாரு ஏப்ரல் வரேன்னு சொன்னாரு என்ன இந்த மாதிரி அது ஒரு உங்கள ஒரு பெரிய ஏற்பூர் அவர் வந்து அவர் அவரோட டிஸ்கஸ் பண்ணுற வச்ச பார்த்தீங்கன்னா அவருக்குள்ள அந்த டீப் கனெக்ஷன் திராவிட கொள்கைகள் ரொம்ப பெரிய சிந்தனைகள் இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக அது வந்து தன்நாடகம் செய்து கொண்டவர் அளவுக்கு அவருக்கு ஒரு சேலஞ்சு இருந்தது இங்கே அவரை குடும்பத்தை குடும்பத்தார் வந்து அவருடைய அவர் ஏற்படுவார் ஒரு இது நான் அவங்களுக்கு காயத்ரி அவங்க வந்து வழக்கறிஞர் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் வழக்கறிஞர் உங்களுடன் புதுமையாக இருக்கும் என் அழைத்திருக்கும் நன்றி